இந்த அரசாங்கத்துக்கு பின்னால வால் பிடிக்கிற இந்த இளங்குமரன் கரண் கம்பம் தான் அவருக்கு தெரியும். ஆனா நாங்க கரண் அடிச்சவனா தாங்க மாட்டார் இளங்குமரன். நாங்க கரண் கம்பம் இல்ல, நாங்க மின்சாரம் பட்டுதான் இளங்குமரன் கதை முடிஞ்சது. இப்ப நாங்கள் கேட்கிறோம், உன்னால ஏழுமா இந்த மண்ணில இவ்வளவு ஆயிரம் பேர் செத்தது, இவ்வளவு பேர் இந்த மண்ணில ஆகுதியாகி இருக்கிறாங்க. இப்ப இவ்வளவு நடந்து முடிஞ்ச பிறகும் இன்றைக்கும் எங்கடையில கொஞ்சம் பேர் போய் அவங்களுக்கு பின்னால வால் பிடிச்சோண்டு நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம் சொல்றேன். இன்றைக்கு ஒரு சாதாரண ஆனரவுல வந்த உப்பு, அதுக்கே ரஜ லுணு பேர். அதுக்கு நான் உடனே கந்தன் நத்தியோட கேட்கிறேன், உடனே உடனே போன் பண்ணி கேட்கிறேன். சொன்னார், எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஸ்ரீதரன், நான் பேரை மாத்துறேன். பிறகு பார்த்தா அடுத்த கூட்டத்தில் திருப்பி அந்த ரஜ லுணு என்ற பேர்லயே பேக் அடிபடுது. நான் உடனே இமீடியட்லி லெட்டர் போட்டேன். அது பிறகு இப்ப திருப்பி நேற்று நான் அறிஞ்சன் ஆனார உப்புன்னு மாத்திக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எங்கட ஹிஸ்டோரிக்கல் எங்கட வரலாற்று ரீதியான ஆனர உப்பண்ட பேரை வைக்கவே உனக்கு அடி வயிறு நோவு.